ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ராகியும் கம்பும் வறுத்து பொடிச்சு வச்சு மாவுங்க இது. தேங்காய் ஒரு கப்பு, பழம் நேந்திர பழம் இருந்தாலும் சரி சிறு பழம்னாலும் இதை கட் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்கோங்க. இந்த வெல்லத்தை நம்ம உடச்சி நம்ம பானியாக காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி இதை சேர்க்குறோங்க நாங்கள். இது கட்டி இல்லாத கரைஞ்சி வரட்டுங்க. இதை வடி போட்டு எடுத்துக்கலாம். இது பாகாக நம்ம காசை போகிறதில்ல, இதே தண்ணியை நம்ம உருங்குறது மட்டும்தாங்க. இது வடி போட்டு பார்த்தா இதில் ஒரு செரிய செரிய கல்லுங்க, ஒரு பொடியெல்லாம் இருக்குது. அதே பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம தேவை நெய் போட்டுக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் அதுக்கு. இனி இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பழத்தை கூட்டிக்கலாம். துருகி வச்சு தேங்காயும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இனி அந்த மாவை அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. மாவை சேர்த்துட்டு இதிலையே அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறட்டுங்க, மூடி வச்சுக்கலாம். நானும் சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க தேங்காய். இது கடிக்கிறது நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு, நல்லா பல்லு பல்ல. நீங்கள் இப்படியும் சேர்த்துக்கலாம். இதை இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்காங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொழுக்கட்டை மாதிரியும் கையிலையும் பிடிச்சிக்கலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரி. இல்லைன்னா வாழை இலையில் நம்ம அதை உள்ளே வச்சு தட்டியும் எடுக்கலாங்க. நானும் கையிலே கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டேங்க. இது ஒரு ஹெல்த்தியானது. அதாவது இந்த மாதிரி பொடி வேணும்னாலும் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ராகி பொடியும் கம்பு பொடியும் வறுத்து செய்யறதுனால ஹெல்த்தியானது. நம்ம வறுத்து செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தி மிக்ஸு நம்மக்கிட்ட மில்லட் மிக்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மினிட்டு இதை வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நீ நாம் பார்க்கலாம். எல்லாம் வெந்துட்டு இருக்குங்க. ஏற்கனவே வறுத்த பொடி பின்ன இதிலும் சூடு பண்ணதுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு டைமாவது இது செஞ்சு பாருங்கள். இனி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.